Bonjour à tous. வணக்கம் அனைவருக்கும். Bonsoir à tous. Okay, இன்றைக்கி வந்து ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து சில வேர்ப்ஸ்களை யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம வினைச்சொற்களை யூஸ் பண்ணி சில வேர்ப்ஸை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து நல்லா கம்யூனிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So we are going to use some verbs to communicate easily in French and in English. So ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து 20% வேர்ப் தெரிஞ்சாலுமே உங்களால் வந்து நல்லா வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடியும். So if you know at least 20% of verbs in French, you can communicate. Je voudrais un café, s'il vous plaît. Merci. Je voudrais un café, s'il vous plaît. Merci. I would like a coffee, please. Thank you. A coffee to go, please. Thank you. So ஒரு காஃபி தாங்க நம்ம வந்து தமிழில் வந்து இப்படி ஒரு பொலைட்டாக கேட்போம் இல்லையா? ஸோ அதை கேட்குறதுக்கு தான் வந்து ஜெ voudrais-ன்னு சொல்கிறது. ஸோ சில சமயத்தில் நீங்கள் வந்து un café s'il vous plaît கூட சொல்லலாம். Un café s'il vous plaît, merci. எப்போதும் இந்த மெர்சியை சொல்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. Un café s'il vous plaît, merci. So இங்கிலீஷில் சொல்கிறது வந்து a coffee to go please. அதாவது வந்து யாரானு இப்போ ஒர்க்குக்கு போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் டக்குன்னு அவங்க வந்து அதை வாங்கிட்டு ஒரு காஃபி வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறது a coffee to go please, thank you. So இப்போ இந்த வுதுரேன்ற வேர்ப் எங்கேருந்து வந்துச்சு? ஸோ இந்த வேர்புக்கு பேர் வந்து உழுவார்னு சொல்லுவோம். வு லுவார், வு லுவார் அப்படின்னா என்னென்னா தேவை, டு வாண்ட். ஸோ அதே வந்து நம்ம வந்து எனக்கு இது தேவைன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமாக கேட்க முடியாது. அது வந்து ஒரு பொலைட்டாக இருக்காது இல்லையா? I want a காஃபின்னு சொல்ல முடியாது எப்போதுமே. ஸோ அதுக்காக தான் வந்து ஜ வுத்ரேன்னு சொல்கிறது. ஸோ அந்த பொலைட் ஃபார்ம் ஆஃப் the வேர்பை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா மாடல் வேர்புன்னு சொல்லுவாங்க. So not model, so MODAL. So model பண்ணுறது, மாடலிங் பண்ணுறது MODELன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மொடாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாண்ட்டுன்றது வந்து எப்படி நீங்கள் மாற்றுவீங்கன்னு சொன்னால் வுட்டுன்னு மாற்றுவீங்க. அந்த வுட்டு போட்ட உடனே அது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து பொலைட்டாக மாறிடும். ஸோ இந்த பொலைட்னஸை வந்து இந்த மொடாலிட்டின்ற வேர்ப்ஸை வந்து எப்போல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் to express possibility, permission, intention, etcetera. So உங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியும், என்னால் ஸ்விம் பண்ண முடியும், I can swim அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுடைய பாசிபிலிட்டி, உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றதை. ஸோ ஒருத்தவங்க கிட்ட வந்து can I ஸ்விம்னு சொல்லிட்டு நீங்கள் பெர்மிஷன் கேட்குறீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து ஸோ நீங்கள் வந்து ஒரு நான் ஸ்விம் பண்ணலாமா, இல்லை நான் இதை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் அந்த பெர்மிஷன் கேட்குறதுக்கு வந்து இந்த மொடாலிட்டியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் இன்டென்ஷன், உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்குது அப்படின்றது. ஸோ இப்போ இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, I would like a coffee. So உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்றது. ஸோ இது வந்து ஆங்கிலத்தில் வந்து மாடல் வினை சொற்களின் உபயோகம் எப்படிலாம் நம்ம உபயோகப்படுத்துகிறோன்னா, பணியுடன் கேட்பதற்கு, ஒருவரால் என்ன செய்ய முடியும் என்பதை வெளிப்படுத்துவதற்கு, அல்லது அனுமதி பெறுவதற்கு, எண்ணங்களை தெரிவிக்க, இதுக்காக தான் வந்து நம்ம மொடாலிட்டி மாடல் வேர்ப்ஸை யூஸ் பண்ணுறோம். அது en françaisல je voudrais un café. So இந்த உலுவான்றது உத்ரேவாக மாறிடுச்சு. Je voudrais un café s'il vous plaît. இதே மாதிரி je voudrais un croissant s'il vous plaît. அந்த க்ரோசானோட பிக்சரை பார்த்தீங்கன்னா ப்ரான் மாதிரி ஏறா மாதிரி இருக்குது. அது க்ரோசான். க்ரோசான்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பன்னு மாதிரி அது. அது வந்து ரொம்ப ஃப்ரெஞ்சோட ஃபேவரட், அது French speciality. So croissant, un croissant. ஆனால் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் க்ரோசாந்த்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக க்ரோசாந்த். ஆக்சுவலாக ஆங்கிலத்துலேயும் நிறைய எழுத்துக்களை வந்து உச்சரிக்க மாட்டோம், ஃப்ரெஞ்சுலேயும் நிறைய எழுத்துக்களை உச்சரிக்க மாட்டோம். ஃப்ரெஞ்சில் எல்லாமே நிறைய எழுத்துக்களை உச்சரிக்க மாட்டோம். நேற்றுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பார்த்தோம், மைக்கேல் மேக்கின்டர்னு சொல்லிட்டு ஒரு கமேடியன் அவர் பண்ணுவார். எவ்வளோ எழுத்துக்களை வந்து நம்ம வந்து உச்சரிக்காமல் இருக்கிறோன்றதை பற்றி அவர் சொன்னார் பிபிசி ப்ரோக்ராமில். ஸோ உதாரணத்துக்கு நாலெட்ஜுன்னும் போது கேவை உபயோகப்படுத்தணும், நாலேஜுன்னா சொல்ல முடியும் இல்லையா, கேவை ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நீன்னு சொல்லும்போது, முழங்கால சொல்லும்போது க்னீன்னு சொல்ல மாட்டோம். ஸோ கேவை ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ சைக்காலஜின்னும் போது பியை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். இங்கிலீஷ்லேயும் ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம், ஆனால் ஃப்ரெஞ்சில் அதிகமாக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே பாருங்கள், je voudrais un croissantன்னு ஃப்ரெஞ்சில் வந்து அந்த டீயை ப்ரொனவுன்ஸ் பண்ணாததை இங்கிலீஷில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க க்ரோசான்ட்டுன்னு சொல்லிட்டு. வெல் எனிவே, ரெண்டு ஒவ்வொரு லாங்குவேஜை பற்றி நீங்கள் எப்படி உச்சரிக்கிறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். So je voudrais un croissant s'il vous plaît. Merci. எப்பொழுதுமே வந்து thank you சொல்லுங்கள், merci. So I would like a croissant please, thank you. So je voudrais un thé s'il vous plaît. So டீக்கு வந்து தே சொல்கிறீங்க. Je voudrais un thé s'il vous plaît, merci. ஒரு டீ தாங்க, நன்றி. ஒரு தேநீர் தாங்க, நன்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி ஜெவுதுரையை பற்றி படித்தோம். இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெவுதுரையை இது பண்ணி உபயோகம் பண்ணி நிறைய வாக்கியங்களை அமைச்சு பாருங்கள். அடுத்த தடவை நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Merci, au revoir, thank you, bye. போயிட்டு வரேன். Au revoir, à bientôt, à la prochaine.